ரொம்ப வருத்தமா இருக்குப்பா. ஒரு மாபெரும் தலைவரை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். பெரிய தலைவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நான் ஓட்டு போடுங்க நாங்க சொல்றோம். அதாவது நீங்க வார்த்தையில நீங்க விளையாடாதீங்க. பிரேக்கிங்க நான் கொடுக்கவே மாட்டேன். தமிழ்நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது 2.5 கோடி பேரு சேருங்க, 30% சேருங்க, அதே மாதிரி போனா ஒரு 10 நிமிஷம் வீட்டுல பேசுங்க. பாஜக அதிமுக செய்த துரோகங்களும் செய்ய போகும் துரோகங்களுமா, இவர் எவ்வளவு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார் தமிழகத்திற்கு என்று இல்லாமல் மிக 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 வருத்தமான ஒன்று. 2026 தேர்தல் வருதுன்றதுக்காக இன்னைக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். 5 மாநகராட்சியை சார்ந்த கவுன்சிலர்கள் உடனே பதவி விலக வேண்டும். ஏன்னா அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த பகுதி மக்கள்கிட்ட மணல் அடிச்சா கொள்ள, கிணறு தோண்டன்னா கொள்ள, வீடு கட்டன்னா கொள்ள, செங்கல் வச்சா கொள்ள. ஆக இந்த கொள்ளையெல்லாம் செய்துகிட்டு இருக்கீங்க. அதனால எல்லாரும் ஒரு மாசத்துக்குள்ள பதவி விலகணும்னு யார் சொல்றா? முதலமைச்சர் சொல்றார். அப்ப இவ்வளவு நாள் இந்த கொள்ளடிச்சதெல்லாம் மக்கள் பார்த்து துன்பப்பட்டு கொண்டுதானே இருந்தாங்க. அப்ப உங்களுக்கு ஓட்டு வேணும்னு உடனே அவங்க எல்லாம் பதவி விலகணும். இவ்வளவு நாள் அந்த ஊழலை செய்து கொண்டிருந்தார்கள் என்றுதானே அர்த்தம். அதனால இன்னைக்கு பதவி விலக வேண்டும்னு அவர் சொல்றார். சில மாவட்ட செயலாளர்களை பதவி விலக சொல்கிறார்கள். மதுரையில மண்டல தலைவர்கள் அத்தனை பேரையும் பதவி விலக்கினார்கள். ஆக எதுவுமே ஒழுங்கா நடக்கலை என்பதை முதலமைச்சர் வாயிலிருந்தே ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் சொல்றாரு, ஒரு ஒரு வீட்டுக்கு போய் 10 நிமிஷம் பேசுங்கன்னு. 10 நிமிஷம் இல்லைங்க, 100 நிமிஷம் பேசினாலும் திமுகவை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்பதுதான் எனது கருத்து. அதாவது ஒரு மாபெரும் தலைவரை இந்த அளவிற்கு கொச்சைப்படுத்த முடியும் என்றால் அப்புறம் நாம சொல்லணும்னா அவங்கவுங்க தலைவர்கள் எதோடு இருந்தாங்க நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஒரு தலைவரை களங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லல, இதில் குளிர் காய பல பேர் காத்திருக்கிறார்கள், அதனால் பேச வேணாம். அப்ப எல்லாத்துக்கும் உங்க ஓட்டுக்கு தான் பயம். ஒரு மாபெரும் தலைவரை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும்.
ஏன் அதிமுக வந்து சொல்றாங்க.
இல்ல இல்ல நீங்க அவங்கள இண்டி இண்டி இல்ல இல்ல இந்தியா இல்ல இல்ல இந்தி அலையன்ஸ்ல செல்வ பெருந்தகை சொன்னார்ல, அண்ணன் திருச்சி வேலுசாமி சொன்னார்ல, எங்களுக்கு கூட்டணியில வேணும்னு பண்ணிக்கு திருமாவளவன் கேட்டுக்கொண்டிருக்கோம்.
உங்களுடைய
அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நான் எங்களுக்கு அதை பத்தி பெரிய தலைவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், டெல்லியில உள்ள தலைவர்களும் பார்த்துக் கொள்வார்கள்.
அதிமுக திட்டவட்டமா சொல்றாங்க, தனித்த ஆட்சின்னு சொல்றாங்க.
நான் அதை பத்தி பதில் சொல்லவே மாட்டேன்.
இனி நம்ம அவமதிக்கிறோம்.
நான் பதில் சொல்லவே மாட்டேன்.
அதிமுகவுக்கும் பாஜகவுக்கு இடையே விரிசல் ஏற்பட்டிருக்கா?
ஒரு விரிசலும் இல்ல, விரிசலே இல்ல. அண்ணன் எடப்பாடியார் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். நீங்க கூட்டணி வைக்கும் போது மட்டும் திமுக பாஜக வந்து மதவாத கட்சின்னு, ஆனா நாங்க கூட்டணி வைக்கும்போது மதவாத கட்சின்னா தான் அவர் பதிவு போட்டிருந்தேன். ஆக பல பல பிரச்சனைகள் போய் கேள்வியை வாங்கிட்டு வர போறீங்க, கேலியையும் வாங்கிட்டு வர போறீங்க. ஓட்டு நிச்சயமா கூட்டணிக்கு கிடையாது. சகோதரி கனிமொழி சொன்னாங்களே, நாங்க வந்தா டாஸ்மாக நீக்கிடுவோன்னு. அதனால இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து 10,000 ரூபாய் புடுங்குறாங்க. இதை சகோதரர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
எடப்பாடி பழனிசாமி 1500 ரூபாய் கொடுப்பேன்.
பாஜக அரசு மாதிரி உங்களை லட்சாதிபதியா
எடப்பாடி பழனிசாமி 1500 ரூபாய் கொடுப்பேன்.
கொடுக்கட்டும். ஆனா இப்ப டாஸ்மாக கட்டுப்படுத்துவாங்க. நாங்க கூட இருக்கிறதுனால கட்டுப்படுத்த வைப்போம்.
2000 ரூபாய் கொடுக்கறதாவும் தேர்தல் அறிக்கையில, வடநாட்டு தேர்தல்.
எங்க இருக்கு? ஆமா, அங்க இவ்வளவு டாஸ்மாக் இல்லையே, இவ்வளவுக்குள்ள இல்லையே.
எடப்பாடி பழனிசாமி 1500 ரூபாய் கொடுத்தா அது டாஸ்மாக்கு போகாது.
இல்ல, டாஸ்மாக்ல கட்டுப்படுத்துவோம்.
எப்படி சொல்ல முடியும்? எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
நாங்க கூட இருக்கோம்ல, அண்ணனும் சேர்ந்து நாங்க கட்டுப்படுத்துவோம்.
இல்ல, எப்படி கட்டுப்படுத்துறதுக்கு என்ன திட்டம் இருக்குன்னு
அதுக்கு திட்டம் வச்சிருக்கோம். நான் ஓட்டு போடுங்க நாங்க சொல்றோம்.
ஆட்சி நடக்கக்கூடிய எத்தனை மாநிலத்துல மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
இல்ல, மது விலக்கு கொண்டு வரதா இல்லையான்றது அது அங்க உள்ள கட்சி தலைவர்லாம் போய், இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என்ன மாதிரி விஷயங்கள் வச்சு கட்டுப்பாடு கொடுத்துருக்கீங்க?
அங்க உள்ள தலைவர் போய் அங்க உள்ள இல்ல ஒரு நிமிஷம், அங்க உள்ள தலைவர் போய் கொடியை புடிச்சிட்டு எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது போய் நிக்கலைங்க, யதார்த்தமா இருந்தாங்கங்க.
நீங்க மதுபான பருகாதவாறு எந்த மாதிரி கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆனா இங்க ஸ்டாலின் போய் நின்னாரா இல்லையா நான் கேக்குறேன். அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
நீங்க வச்சிருக்க திட்டத்தையாவது சொல்லுங்க.
அது நாங்க சொல்ல ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க சொல்றோம்.
இந்த ஒரு வருஷம் இருக்கு, அதுக்கு மக்கள் பயனடையலாம்ல.
அதாவது நீங்க வார்த்தையில நீங்க விளையாடாதுங்க.
இல்ல, அவர் விளையாடுறாரு.
இல்ல, அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க.
எடப்பாடி பழனிசாமி அதிமுக.
அவர் அந்தந்த தலைவர் அந்தந்த தலைவரோட அந்த பேரை தான் சொல்ல முடியும். ஆக இன்னைக்கு நான் பிரஸ் மீட் முடிச்ச உடனே ஏதாவது பிளாஷ் நியூஸ் வராதான்னு கேட்காதுங்க. பிரேக்கிங்க நான் கொடுக்கவே மாட்டேன். நிச்சயமா பிரேக் ஆகாது எதுவுமே.